ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய பதிவு, அதாவது TNSET exam எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கான தேர்விற்கான கால அளவு மிக குறுகிய காலம்தான் இருக்குது. ஸோ இந்த குறுகிய காலத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி தேர்வில் தேர்ச்சி பெறணும், ஓகேங்களா? என்னென்னலாம் இந்த தேர்விற்காக இந்த குறுகிய காலத்தில் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன், அதாவது என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டாபிக்லாம் இருக்கும் உங்களுக்கு செட்டில் பேப்பர் 1 பேப்பர் 2ல் important topic year by year வந்து அது வந்து கண்டினியூட்டியாக கேட்டுட்ருக்கக்கூடிய டாப்பிக்காக இருக்கும், ஓகேங்களா? அந்த டாபிக் ஃபுல்லாக நீங்கள் வந்து கவர் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி அந்த இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு எது எதெல்லாம் கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதை கெஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், அந்த டைப்பில் நீங்கள் கொஸ்டின் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதுதான், ஓகேங்களா? அடுத்தது நம்ம இது வரைக்கும் நம்ம படிக்கும்போது நம்ம வந்து கீ பாயிண்ட்லாம் எடுத்து நோட்டில் எழுதிக்கிட்டே வந்துட்ருப்போம். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த இப்போ 3 நாட்கள் தான் இருக்குது அப்படின்னா இந்த 3 நாட்களும் காலையில் எழுஞ்ச உடனே அந்த கீ பாயிண்ட்டு ஒரு தடவை பார்க்கணும், திரும்பவும் மதியம் ஒரு தடவை பார்க்கணும், இரவு ஒரு தடவை பார்க்கணும். இந்த 3 வேலையும், அந்த 3 நாட்களும் இந்த 3 வேலையும் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக பார்க்கணும். இது பார்க்குறதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது அது மெமரியில் இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி படித்த டாபிக் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஃபுல்லாகவே பார்க்கணும். இனிமேல் படிக்கிறதுக்கே நேரம் இல்லை. நீங்கள் ஃபுல்லாக கண்ணை வச்சு நல்லா பாருங்கள். ஏன்னா நமக்கு நம்முடைய ஐக்கு அவ்வளோ பவர் இருக்குது. கண்டிப்பாக அது வந்து என்ன பண்ணும், எக்ஸாம் ஹாலில் ரீகால் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இனிமேல் மக்கப் பண்ணக்கூடாது. அதை நம்ம கான்செப்ட் மட்டும்தான் உள்ளே ஏற்றிருப்போம். ஸோ அதை வந்து நம்மளோட மெட்டீரியலை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா ஒரு தடவை பார்த்துக்கிட்டே வரணும், அவ்வளோதாங்க. அடுத்து நல்ல கீ பாயிண்ட் எடுத்ததை ரிவைஸ் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு நாளைக்கு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இந்த 3 நாளைக்கு 3 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இதை மட்டும் நல்லா தெளிவாக பாருங்கள், எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, ஓகேங்களா? கொஸ்டினை நல்லா ரீட் அவுட் பண்ணி அந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சரை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், டிக் அடித்து கற்றுக்கணும். அடுத்தது எப்படி எப்படிலாம் இந்த ஆன்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 ஆன்சரில் அந்த ஆன்சருக்குரிய கொஸ்டினை எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இதுதான் முக்கியமானது, ஓகேங்களா? இப்போ நம்ம எது எதெல்லாம் செய்யணும்னா, இம்பார்ட்டண்ட் டாப்பிக்லாம் ரிவைஸ் பண்ணணும். நம்ம எடுத்த கீ பாயிண்ட்லாம் ஒரு நாளைக்கு 3 தடவை பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணணும். ரொம்ப பதட்டமாகக்கூடாது, பார்க்குறத தெளிவாக பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் எது எதெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும், நல்லா ரிவைஸ் பண்ணணும். படிக்கணுன்றது இந்த 3 நாட்களில் ஆகக்கூடிய சாத்தியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்னா பார்க்கணும். என்னடா பார்க்கணுன்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் அந்த மெட்டீரியலை நல்லா தெளிவாக நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு வேர்டு மிஸ் பண்ணியிருப்போம், அந்த வேர்டு வந்து நமக்கு மைண்டில் போய் நிற்கும், ஃபுல்லாக அப்சர்வ் ஆகும். ஸோ அது வந்து ரிஃப்ளெக்ட் எங்கே ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸாம் ஹாலில் தான் ஆகும். ஓகேங்களா? அதனால் படிக்கிறத விட ஃபஸ்ட்டு நம்மளோட மெட்டீரியல் எடுத்து நம்ம ஏற்கனவே நல்லா படிச்சிருப்போம், இப்போ ரிவைஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து லைன் பை லைன் அப்படியே பார்த்துட்டே வாங்க, சீக்கிரமாக பார்த்து முடிச்சிடலாம். அதாவது மேலோட்டமாக தான் நானும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது எதை செய்யக்கூடாதுன்னா புதுசாக ஒரு டாப்பிக்கை எடுத்து படிக்கவே கூடாது. இந்த 3 நாட்களில் நீங்கள் புதுசாக எவ்வளோ கொஸ்டின் வந்தாலும் சரி, புதுசாக நீங்கள் வந்து டாப்பிக்கை எடுத்து படிக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. அடுத்து டிஃபிகல்ட்டான இது என்ன படித்தாலும் ஏறவே மாட்டேங்குது அப்படின்ற டாப்பிக்கை நீங்கள் தொடவே கூடாது. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. புதுசாக படிக்கக்கூடாது. கடினமான டாப்பிக்கை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இதுக்கு மேலே அதை படிக்கவே கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பதட்டம் ஆகக்கூடாது. ஃபியர், எக்ஸாம் ஃபியர் ஆகக்கூடாது. நம்ம நல்லா படிச்சிருக்கவங்களுக்கு அந்த ஃபியர் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபியர் ஆனாவே, பதட்டம் ஆனாவே நம்மளால் என்ன பண்ண முடியாது, எக்ஸாமில் கான்சன்ட்ரேட் ஆகவே முடியாது. நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, என்னால் முடியலைன்னா யாராலையுமே முடியாது. ஸோ நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம், நம்ம கண்டிப்பாக என்ன பண்ண போகிறோம், செட் எக்ஸாமில் பாஸ் ஆக தான் போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஈஸின்னு நினச்சா ஈஸி, எதுவுமே கஷ்டம்னு நினச்சா கண்டிப்பாக கஷ்டம். நம்ம எப்போவுமே ஈஸின்னு நினைப்போம். பி பாசிட்டிவ், கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருந்தால் கண்டிப்பாக நம்ம எதையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போகலாம். நம்ம மாணவர்களுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுவோம், நமக்கு யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் நம்ம இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே ஆசிரியர்கள். ஸோ நமக்கு எல்லாமே தெரியும். அதனால் நீங்கள் பதட்டம் ஆகாதீங்க. நீங்கள் படித்தது தான் கேட்க போகிறாங்க. அந்த மைண்ட் செட்லேயே போங்க, கண்டிப்பாக நல்லா எழுதுவீங்க. ஓகேங்களா? பதட்டம் ஆகக்கூடாது. நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. கரெக்டான டைமுக்கு எக்ஸாம் ஹால்குள்ளே போங்க. எக்ஸாம் அன்றைக்கி நீங்கள் டென்ஷனோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல எக்ஸாம் எழுத முடியாது. அதனால் ரிலாக்ஸாக இருங்க, நல்ல ஃபுட்டு எடுத்துக்கோங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கான ஸ்டடி பிளானை நீங்களே அமைச்சிக்கோங்க. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.